Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக கவிஞர், அரசியல் விமர்சகர் திரு Rajagambiran அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி அவர்கள் அண்மையில் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருந்தார். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா OPS அவர்கள் மோடிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். அதில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது உங்களை வரவேற்கிறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அது எனக்கு வாழ்நாள் புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கடிதம் எழுதியிருந்தார். அது மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. ஆனால் நினச்சபடி அவருக்கு வந்துட்டு சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படலை. அதுக்கு மாறாக EPSக்கு தான் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இப்போது பாஜக அரசை கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தில் வந்துட்டு நீங்கள் கல்வி நிதி ஒதுக்காமல் இருக்கீங்க, இதனால் பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் எழுதியிருக்காரு. இந்த மாற்றத்தை எப்படி புரிஞ்சிக்கலாம்? ஓப்பனாக டீலிங் பேசுறதுக்காக தான் இந்த லெட்டரை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
தர்ம யுத்தம் நடத்தியவர் o panneerselvam அவர்கள். இப்பொழுது ஐயா சாமி என்று தர்மம் கேட்கிற இடத்துக்கு வந்துட்டார். பாஜகவை நம்பினால் ஒருவன் எப்படி முட்டுச்சந்துக்கு வருவார் என்று சொல்வதற்கு o panneerselvam ஒரு ஒப்பற்ற எடுத்துக்காட்டு. ஏன்னா இவர் sasikala அவர்களுக்கு வந்து முதல் முறையாக இவரோடு பிணக்கு ஏற்பட்டதே எப்போ அப்படின்னா, மெரினா கடற்கரையில் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய தன்னெழுச்சியாக மாணவர்களும் இளைஞர்களும் வந்து ஒன்று கூடிய போது காவல்துறை அதை கலைக்காமல் அதற்கு வந்து ஆதரவு நிலைப்பாட்டிலே இருந்ததற்கு பின்னால் sasikala தான் இருந்தார். ஏன்னா அன்னைக்கு ஆட்சியினுடைய ரிமோட் கண்ட்ரோலாக sasikala தான் இருந்தார். ஆனால் அவர் அதையெல்லாம் மீறி வந்து அது மோடியினுடைய எதிர்ப்பாக மாறிக்கொண்டே இருக்கிறது, மத்திய அரசாங்கத்திற்கு எதிர்ப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது என்கிற அந்த எழுச்சி முழுக்க முழுக்க பாஜகவிற்கு எதிரானதாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று தெரிந்த பின்பு அவர்கள் அதை அவசரமாக கலைக்க வேண்டும் என்று பன்னீர்செல்வத்தை நிர்பந்திக்கிறார்கள் மத்திய அரசின் சார்பாக. அப்போ பாஜகவினுடைய நிர்பந்தம் அவருக்கு வந்தபோது அவர் சட்டப்பேரவையிலே சொன்னார், ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு நடுவே ஒசாமா பின்லேடன் வந்துவிட்டார் என்று சொன்னார். அது எங்கே ஒசாமா பின்லேடனா, அவருடைய முகமூடியை அணிந்து கொண்டு அவருடைய ஆதரவை தெரிவிக்கக்கூடியவர்கள் சில சக்திகள், வன்முறையை விரும்பக்கூடிய சக்திகள், தீவிரவாத சக்திகள்னு சொல்லி பாஜகவினுடைய மொழியில இஸ்லாமியர்கள் குறித்து எப்படி வந்து வழக்கமாக அவர்கள் ஒரு லாங்குவேஜில் பேசுவாங்களோ அந்த லாங்குவேஜை வந்து அவர் மறைமுகமாக சொல்லி காட்டிய போது இவர் பாஜக பக்கம் சாய்ந்து கொண்டிருக்கிறார் என்கிற சந்தேகத்திலே இருந்த sasikala வுக்கு இது உறுதியான விஷயமாகிவிட்டது. அப்புறம்தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்படி வந்து ஜெயலலிதாவுக்கு எப்படி வந்து சட்டை இதற்கெல்லாம் தைப்பாங்களோ, எப்படி சேலை உடுத்துவார்களோ, எப்படி வந்து அந்த கெட்டப்பை மெயின்டைன் பண்ணுவாங்களோ, அதே மாதிரியான கெட்டப்புக்கு வந்து முதலமைச்சராக தன்னை முடிசூட்டிக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்த போது இவரை முதன்மை இடத்திலே உட்கார வைக்காமல் வந்து இவரை வந்து இரண்டாம் கட்டமாக நடத்தினார்கள் என்கிற போது இவருக்கு ஆத்திரம் பொங்கி வந்தது. அதற்கு பின்பு நடந்தது நமக்கு தெரியும். ஆடிட்டர் குருமூர்த்தி ஆலோசனையின்படி தான் இவர் தர்ம யுத்தத்தையே நடத்தினார். அப்படி 40 நிமிடங்கள் வந்து மாநகரத்தினுடைய எந்த போக்குவரத்து சாலையிலே ஒரு பத்திரிகையாளன் மீடியா பர்சன் என்றாலும் ஒரு போக்குவரத்தை கடந்து வருவதற்கு 40 நிமிடங்களாக, 40 நிமிடங்கள் போக்குவரத்துக்காக அனுமதிக்கப்பட்ட நேரம் தான் அந்த தியானத்தின் நேரம். நமக்கு தான் அது தியானம், ஊருக்கு சொல்லப்பட்டது தியானம். உண்மையிலேயே அது வந்து பத்திரிகையாளர்களை வர வைப்பதற்காக செய்வாங்க என்று பாஜக பக்கம் முதல் பலியாடாக அவர்தான் சாய்ந்தார். உன்னை விட நான் பெரிய விசுவாசிடா, நீ என்னடா பாதத்தை வந்து தாங்கி கொண்டிருக்கிறாய், உன்னை விட நான் பெரிய ஆளுன்னு சொல்லி பாதம் தாங்கி பழனிசாமி நான் தான், நீ பெரிய ஆள் கிடையாது என்று விசுவாசத்திலே வந்து தன்னை வந்து உன்னையெல்லாம் நான் மிஞ்சி காட்டுறேன் என்று சொல்லி பாஜக பக்கம் இவர் அதிரடியாக சாய்ந்தார். sasikala வினுடைய சரித்திரத்தையே edappadi palanisamy முடித்து வைப்பதற்கு கோடநாடு எஸ்டேட்டுக்குள்ளேயெல்லாம் புகுந்து கொலை வந்து காவலாளிகளை கொன்று தீர்த்து தஸ்தாவேஜுகளையும் ஆவணங்களையும் கைப்பற்றக்கூடிய அளவிற்கு அவர் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டார். அப்போ இவர்கள் இரண்டு பேருமே இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக என் பக்கம் திரும்பி பார்க்காதா, கடைக்கண்ணையாவது என் பக்கம் திரும்பாதா என்று தான் கடைசி வரைக்கும் கேட்டார். கடைக்கண் பார்வை படவே இல்லைன்னு தெரிஞ்சவொடனே என்ன சொல்றாரு, நீங்கள் வந்து கல்விக்கு நிதி கொடுக்கல நீங்கள் என்று சொல்றாரு. மொத்தத்தில் பாஜகவை நம்பி தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை சொந்த காசுல சூனிய வைக்கிறது மாதிரி ஒட்டுமொத்தமாக இழந்து நிற்கிறார் OPS அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது. ஏன்னா edappadi palanisamy போன நாடாளுமன்ற தேர்தலையும் என்ன செஞ்சாருன்னா கூட வந்து இப்படித்தான் நின்றாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்தும்னு கையை தூக்குனாரு மோடிக்கு பக்கத்தில். அப்புறம் மோடிக்கே தெரியாமல் அவரை கை கழுவிட்டு ஓடியாந்தார். ஓடியாந்து நாடாளுமன்ற தேர்தலில் மோடியின் சித்தாந்தத்தை எதிர்க்காமல், மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி எதிர்க்காமல் ஸ்டாலினை வந்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருந்தார் நாடாளுமன்ற தேர்தலில். மக்கள் வந்து அவரை நம்ப மறுத்து விட்டார்கள். தமிழக வாக்காளர்கள் அவரை ஏற்கலை. இப்போ அதிமுகவை விட்டால் பாஜகவிற்கு தமிழ்நாட்டிலே வேறு கதிமோட்சம் கிடையாது. ஏன்னா அதிமுக ஆதரவு இருந்தால் தான் இப்போ இருக்கிற 4 சட்டமன்ற உறுப்பினர்களை கடந்து ஒரு 8-10 வர முடியும், கொஞ்சம் கூடுதலாக தொகுதிகளை பெற்று வெற்றி பெறுவதற்கு வர முடியும் என்கிற நிலைமைக்கு பாஜக பரிதவித்துக் கொண்டே இருக்கிறது. அது வந்து அந்த கொடி படருவதற்கு ஒரு கொப்பு வேணும், கிளை வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து அதிமுக என்கிற அந்த மரத்தின் மீது படர்ந்தால்தான் பாஜக என்கிற கொடி வந்து இங்கு வளருங்கிற நிலைமை இருக்கிறது. இல்லைன்னா அது தவித்து கொண்டிருக்கிற நிலைமை. அப்போ யோசிச்சாங்க, edappadi palanisamy இருந்தால்தான் நமக்கு வந்து அதிமுக ஆதரவு, OPSC நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவருக்கு அதிகபட்சமாக முக்குலத்தோர் வாக்கு வங்கி என்று தென் மாவட்டங்களிலே அவர் தன்னை கருதி கொண்டிருக்கிற வாக்கு வங்கியை அதே சமூகத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரனை நாங்கள் அதுக்கு தான் தலைவராகவே, மாநில தலைவராகவே நியமித்திருக்கிறோம். அதன் மூலமாக அந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கியை நாம் பெற்றுவிடலாம். OPS நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இதுல எடப்பாடியோட பங்கு இருக்குன்னு சொல்றாங்க. எடப்பாடி அவர்கள் பேசிதான்.
ஆமாம், அவர் மட்டும் இல்லையே, TTV dhinakaran ஐ சந்திக்கலையே. அதாவது அவர் விமான நிலையத்தில் இருந்து வந்து ஒரு எல்லாரையும் ஒரு 10 செகண்ட் கும்பிடுறதுக்கான வாய்ப்பையே TTV dhinakaran உக்கு கொடுக்கல.
ஆனால் யாருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. GK வாசனுக்கும் AC சண்முகத்துக்கும் துரை வைகோ அவர்களுக்கும் எல்லா அரை டிக்கெட்டு தலைவர்கள் யாருக்குமே பெரிய அளவில் வந்து செல்வாக்கு மிக்கவர்கள், பெரிய வாக்கு வங்கி வைத்திருக்கிறவர்கள், தமிழ்நாட்டின் அரசியலை புரட்டி போடக்கூடியவர்கள்னு நம்ம GK வாசனை சொல்ல முடியுமா? AC சண்முகத்தை சொல்ல முடியுமா? துரை வைகோவை சொல்ல முடியுமா? எல்லாமே அல்ற சில்லற கட்சிக்காரங்க பூராமே வரிசையில் நின்று வணங்குவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். 10 செகண்டு என் மேலே பார்வை ஒன்றே போதுமேன்னு பன்னீர்செல்வம் காத்திருந்தார். உன்னை பார்க்கவே முடியாது போ என்று பார்த்தும் பார்க்காதது போல கேட்டும் கேட்காதது போல இவரை புறக்கணிச்சிட்டாங்க. புறக்கணிச்சனோட அந்த கோபம் இருக்கு பாருங்க, பொங்கி வரக்கூடிய கோபம். அந்த கோபத்தை தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய அறிக்கையின் வழியாக நாங்கள் நினச்சா விஜய் பக்கம் போயிடுவோம், நாங்கள் விஜய் தான் எம்ஜிஆர்னு இந்த உலகத்துக்கு நாங்கள் சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு புருடாவை விட்டு பார்க்குறாங்க. ஆனால் அந்த பக்கம் கேட்ட திறப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா சொந்த கட்சியிலேயே அவர் தன் செல்வாக்கை நிரூபிக்காதவர், அவர் தனக்கென்று தனித்துவத்தை நிரூபிக்காதவர். ஏன்டா நிரூபிக்க முடியலன்னு கேட்டா, ஜெயலலிதா காலத்தில் அடக்க ஒடுக்கமாக இருந்துட்டாரு. பெரிய அளவில் வந்து பன்னீர்செல்வம் வந்து இவரை போல வர முடியல. அவர் முதலமைச்சர் என்று சொன்னாலும் டம்மி முதலமைச்சர். ஆனால் இவருக்கு என்ன வசதினா, இவரை முதலமைச்சராக நியமித்து விட்டு sasikala சிறைக்கு போனதுனால கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களாக மந்திரிகளாக இருக்கிற அத்தனை பேர்ட்டையும் edappadi palanisamy சொன்னார், நீ வந்து சம்பாதிக்கிற காசில் தலைமைக்கு கப்பம் கட்ட வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. எந்த மந்திரியாக இருந்தாலும் சரி, அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் மந்திரிகள்லாம் தலைமைக்கு கப்பம் கட்டாமல் நீ அந்த காசை பூரா நீனே வச்சுக்க, தேர்தல் வரும்போது செலவு பண்ணு, நான் தெரு தெருவா வரும்போது பூத்து என் மேலே, நான் தான் உலகத்தினுடைய ஒப்பற்ற புரட்சி தலைவர், நான் தான் வந்து புரட்சி தமிழர்னாது சொல்லு, புரட்சி தலைவர்னு தான் உனக்கு சொல்ல முடியாது, உனக்கு மன சங்கடமாக இருக்குன்னா எம்ஜிஆரோட என்னை ஒப்பிடுறதுக்கு உனக்கு வசதிப்படலைன்னா புரட்சி தமிழர்னாது சொல்லு என்று ஒரு செட்டிங்கை பண்ணி வச்சுட்டார். அவரோடு பணபலத்திலே வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய பணபலத்தோடு பன்னீர்செல்வம் மோத முடியவில்லை. அதனால் இவர்களுக்குள்ள நடக்கிறது கொள்கை சண்டை கிடையாது, அதிகார போட்டி. நீயா நானா என்கிற அதிகார போட்டி. அந்த அதிகார போட்டியில் எடப்பாடி ஒரு ஸ்டெப்பு மேலே வந்துட்டாரு. நீங்கள் ரெண்டு பேருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கும் பெரிய பேச்சாற்றல் கிடையாது, அவருக்கும் பெரிய பேச்சாற்றல் கிடையாது. ரெண்டு பேருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த வகையில ரெண்டு பேருமே உருவாக்கப்பட்ட தலைவர். தானே உருவாகி வருகிற தலைவர்கள் என்பது வேறு, உருவாக்கப்பட்ட தலைவர்கள் என்பது வேறு. ஒரு உருவாக்கப்பட்ட தலைவர் தான். நீங்கள் ttv dhinakaran வந்து தேனியினுடைய நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கிற போது, பெரியகுளம் பகுதியில் நிற்கிற போது, அப்போ தேர்தல் வேலை பார்த்ததில் இவர் விசுவாசி என்று sasikala வால் வந்து சான்றளிக்கப்பட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கப்பட்டதுனால அவர் வந்து இடைக்கால முதலமைச்சராக சில காலம் இருந்தார். இவரும் ஒரு உருவாக்கப்பட்டவர் தான். அதே மாதிரி கூவாத்தூரில் எல்லாருக்குமே தெரியும், ஜனநாயக திருவிழாவிலே குலுக்கல் போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சூதாட்டத்திலே வந்து உருவானவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இவர்கள் இரண்டு பேருமே ஜனநாயகத்திலிருந்து வளர்ந்தவர்கள் அல்ல.
இதில் பழனிசாமியை விடவும் பன்னீர்செல்வம் பலவீனமாக இருக்கிறார். தன்னுடைய சாதி வாக்குகளை கடந்து கட்சி செல்வாக்குக்கு அவருக்கு பெரிய அளவில் வாய்ப்பு இல்லை. அதனால் தென் மாவட்டங்களிலே குறிப்பிடத்தக்க அளவுக்கு வாக்கு சதவீதம் குறைவதற்கு தான், அதாவது ஒரு அழிவு பாதையிலே அதிமுக போகிறது, அதை நான் கொஞ்சம் வீழ்த்துறேன் பாருன்னு சொல்லத்தான் முடியுமே தவிர இந்த கட்சியை நான் நிமித்துறேன் பாரு, வெற்றி பெற வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற இடம் அவருக்கு இல்லையே. அதனால் ஓபிஎஸ்சியை நம்பியவர்கள் எல்லாருமே அரசியலிலே அனாதைகளாக, அகதிகளாக, அடுத்து எங்கு போவது என்று முட்டுச்சந்திலே மாட்டிக்கொண்டோமே இவரை நம்பி என்கிற முறையிடக்கூடிய இடத்திலே தான் பல பேர் இருக்கிறார்கள்.
இப்போ எடப்பாடிக்கு என்ன விஷயம் இருக்குது? இப்போ ஓபிஎஸ்ஸை தவிர்க்கிறதால அவருக்கு என்ன லாபம் இருக்குன்னு பார்க்குறீங்க? அழிவை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டு பேசும்போது என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, பாஜக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இருக்கான்றதா சொல்றாரு. அப்படி பிரித்து பார்க்க தெரிஞ்ச எடப்பாடி அவர்களுக்கு ஓபிஎஸ்ஸால என்ன பாதகம் நடக்கும்?
அதாவது பன்னீர்செல்வம் வந்து தனியாக கட்சி நடத்தினார், ஒருவேளை கட்சியை வந்து மாநாட்டின் வழியிலே அறிவிக்கிறாரு அப்படின்னா அவர் கூட்டணி சேர்றதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. எப்படி ttv dhinakaran வந்து அதிமுக கிடையாது, அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சார். அது அவங்க அம்மாவை நினச்சி ஆரம்பிச்சாரா ஜெயலலிதா அம்மாவை நினச்சி ஆரம்பிச்சாரா நமக்கு தெரியாது. ஒரு அமமுகன்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. அப்போ அவர் வேறொரு கட்சின்னு சொல்றது மூலமாக அதிமுகவின் தலைமையை வந்து ttv dhinakaran வந்து குறிபார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை வீழ்த்த வேண்டிய அவசியமோ அதை கைப்பற்ற வேண்டிய அவசியமோ டிடிவி இனி கிடையாதுல்ல. அதே மாதிரி ஓபிஎஸும் ஒரு லெட்டர் பேடு கட்சியவாது வச்சு மதுரையில் ஒரு மாநாட்டை போட்டு அல்லது ஏதாவது ஒரு பெரிய மாநாட்டை நிகழ்த்தி எனக்கு பெரிய ஆதரவு இருக்குது என்று காட்டுவதன் வழியாக ஒரு கட்சியை தொடங்கி கூட்டணிக்கு வந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை. ஏன்னா தன்னுடைய தலைமை பதவியை, பொதுச் செயலாளர் பதவியை என்றைக்காவது கைப்பற்றி விடுவார்களோ என்கிற அச்சத்தில் தான் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் வர்றேன்னு சொன்னால் கூட இல்லைப்பா நீ வேணாங்கிறார். என்னை நம்பி வரக்கூடிய கட்சிக்காரர்களுக்கு மட்டுமாவது பதவி கொடுங்க, எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், நான் அதிமுக காரனாகவே இருந்து விட்டு போகிறேன் அப்படிங்கிறது கூட வெளிப்படையாக அவர் சொன்னார். எப்படி மோடிட்ட வந்து நான் உங்களை பார்த்துட்டு போகிறேன், உங்கள் தரிசனம் கிடைச்சா போதும்னு சொன்னாரோ அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்கிறாரு. இவர் சரணடைகிறதுக்கு தயாராக இருக்கிறாரு, இவரை ஏற்றுக்கொள்ள யாரும் தயாராக இல்லை. இப்போ இதே நிலைமை தான் இவர் இப்படி ஒரு கருத்தை பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னதற்கு பின்பு விஜய் கட்சியிலிருந்து ஏதாவது ஒரு வரவேற்பு உண்டா, இது குறித்த ஒரு விவாதம் உண்டா, நாங்கள் வரவேற்கிறோம் பன்னீர்செல்வம் அவர்களை வந்து நாங்கள் வந்து விஜய் கட்சியில் வந்து நாங்கள் வரவேற்கிறோம் என்று ஏதாவது கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களோ, ஒரு ஆதவர்ஜுனாவோ இல்லை வந்து ராஜமோகனோ இல்லை புஷி ஆனந்தோ யாராவது ஒருத்தர் இது குறித்து உரையாடியது உண்டான்னா இவர் இப்படி ஒன்று சொன்னாருங்கிறதே காதில் கேட்காத மாதிரி இருக்காங்களா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? அவர்கள் அதிமுக வர வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அது விஜய் கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பாஜகவை கடைசி நேரத்தில் கலட்டி விட்டுட்டு அதிமுக நம்மோடு வர வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். ஓடு மீன் ஓடட்டும், உய்ய மீன் வர்ற வரைக்கும் வாடி நிற்குமாம் கொக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் சின்ன மீன்லாம் போகட்டும், பெரிய மீனை லபக்குன்னு தூக்கிடலான்ற மாதிரி தவெக வந்து அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமிக்காக காத்துட்டு இருக்கும்போது குறுக்கால இவர் வர்றாரு, இவரை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா edappadi palanisamy நிரந்தரமாக வராமல் போயிடுவார், அதிமுக இருக்கக்கூடிய ஓட் பேங்கு ரெட்டலை சின்னத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம் பக்கம் வராமல் போய்விடுவார்கள் என்று தமிழக வெற்றி கழகம் அச்சப்படுகிறது. அப்போ இவரை வந்து யாருமே கேட்பார் இல்லை, அரசியலில் இவரை வந்து ஏற்பார் இல்லை, கேட்பார் இல்லை என்கிற நிலைமையில் இருக்கார்.
ரைட். அடுத்து OPS தாண்டி EPS பற்றி பார்க்கும்போது கூட்டணி கமிட் ஆன பின்னாடி முதல் முறையாக மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு. அப்படி இருக்கும்போது விமான நிலையத்தில் மட்டும் வரவேற்கிறாரு. ஆனால் தனிப்பட்ட மீட்டிங்கோ சந்தித்து பேசுனதாகவோ எந்த வித தகவலும் வரல. மாறா தொலைபேசியில் பேசினாங்க, பல்வேறு கோரிக்கைகளை வச்சாங்க, மனு கொடுத்தாரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் போடுறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரே முட்டுக்கா கூட்டணினாவே அமித்ஷா தான், மோடி இனிமே கிடையாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா?
அதாவது எடப்பாடி பழனிசாமியின் தகுதிக்கு அமித்ஷாவே போதுமான ஒரு பேச்சுவார்த்தை. நான் அழைத்து பேசுகிற அளவுக்கு அவருக்கு தகுதி இல்லை என்கிற இடத்தை நோக்கித்தான் மோடி வந்து நடந்து கொண்டிருக்கிறார். அப்படித்தான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால் இவர் என்ன பெரிய ஒரு தலைவர், இப்படியெல்லாம் வந்து நீங்கள் அதிமுகவில் கடந்த காலத்தில் ஜெயலலிதா இருந்த காலத்தில் இப்படியெல்லாம் ஒரு நிலைமை வருமா? அவரை தேடி வந்து பார்த்துருப்பாங்கல்ல, அவருடைய போயஸ் தோட்டத்தினுடைய இல்லத்துக்கே வந்து கூட பார்க்கக்கூடிய வாய்ப்பு தான் அவருக்கு. அந்த அளவிற்கு ஒரு ஆளுமை மிக்க தலைவராக கடந்த காலங்களிலே ஜெயலலிதா போன்றவர் மீது எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் அவருக்கு ஒரு ஆளுமை பண்பு இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஆளுமையுமே இவர் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து திடீர்னு யானை மாலை போட்டது மாதிரி கூவாத்தூரில் வந்து தலைவராகிட்டாரே தவிர கட்சியை வந்து இவர் காப்பாற்றுவாரா? இவர் கட்சியை காப்பாற்றுவார்னா அன்வர் ராஜா வெளியில் போக வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இந்த கட்சி அழிந்து போக போகிறது, அதற்கு நம்ம உடந்தையாக இருக்க வேண்டாம் என்றுதான் அன்வர் ராஜா வெளியேறாரு. அதிமுகவினுடைய பல பேர் உள்ள குமுறலோடு இருக்கிறார்கள். அதனால் இந்த கட்சி வந்து பாஜகவால் விழுங்கப்படக்கூடிய கட்சியாக, இப்போ திமுகவும் கடந்த காலங்களிலே பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தாலும் கொள்கை சமரசம் செய்தது கிடையாது. அது ஒரு அதிகார பகிர்வாக இருந்திருக்கிறதே தவிர கொள்கையிலே வந்து விட்டு கொடுக்குற இடமாக இல்லை. ராமர் கோவில் கட்டுவதை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு தேர்தல் அறிக்கையிலேயே வெளியிட்டாங்க. வாஜ்பாய் காலத்தில் கூட்டணி வைத்திருந்த காலத்திலேயே தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டாங்க திமுக. அப்போ அவர்கள் உன்னோட எல்லையில் நீ நில்லு, என்னோட எல்லையில் நான் நிற்கிறேன் என்கிற இடம் இருந்தால் பரவாயில்ல. பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்திருந்த போது ஜெயலலிதா வந்து வாஜ்பாய்க்கு வந்து அஞ்சக்கூடிய இடத்துல இல்லை, வாஜ்பாய் அரசாங்கத்தை கவிழ்த்து விடக்கூடிய இடத்துல தான் இருந்தாங்க. அப்போ அதிமுக வந்து கரைந்து போய்கொண்டே இருக்கிறது, ஒரு ஐஸ் கட்டி மாதிரி கரைஞ்சிக்கிட்டே இருக்கிறது. அதனால வந்து மோடி வந்து எடப்பாடியை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்பதுதான் தனிப்பட்ட சந்திப்பு நிகழாமல் 10 செகண்ட் எப்படி வந்து GK வாசனுக்கு வழங்கப்பட்டதோ, ஏசி சண்முகத்துக்கு வழங்கப்பட்டதோ, அதே இடத்துல தான் எடப்பாடிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற போது அவரை ஒரு மதிப்புமிக்க தலைவராக பாஜக ஒரு பொருட்டாகவே கருதலை.
ரைட்.
அதான் ஒன்று.
இந்த விஷயம் அதிமுக தொண்டர்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜை கொடுக்கும்? ஏன்னா ஏற்கனவே திமுக கட்சியினர் போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணி ஆட்சி விஷயத்தில் அமித்ஷாவும் டிகிரேட் பண்றாரு, அவர் தான் தலைமை தாங்கி பேசுகிற மாதிரி இருக்குது, எடப்பாடி அவர்கள் கீழே இறங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. இப்போது அதை தொடர்ச்சியாக இப்போ மோடி அவர்களும் டீக்ரேட் பண்ணுறாரு அப்படிங்கிற போது இது என்ன மாதிரியான மெசேஜ் கொடுக்க நினைக்கிறீங்க?
அதிமுகவினுடைய தொண்டர்களிடத்திலே ஒரு பெரிய ஒரு ஆவேசமும் கோபமும் தான் இருக்கிறது. அதாவது ஒரு பூகம்பம் நிகழ்வதற்கு முன்னால் பூமிக்குள்ளே பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். கடைசி நேரத்தில் தான் பூமி ஒரு குலுங்கு குலுங்குன்னு சொல்லுவாங்க அறிவியலில். அது மாதிரி அதிமுகவின் தொண்டர்களுடைய ஆழ்மனதிலே வந்து மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்கிறது. இந்த கட்சியை இப்படி அழித்து விடுகிறார்களே, எம்ஜிஆர் வளர்த்த கட்சியை, ஜெயலலிதா கட்டி காப்பாற்றிய கட்சியை எடப்பாடி சர்வநாசமாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். பாஜக சுக்குநூறாக உடைப்பதற்கு உடந்தையாகவே இருக்கிறார்களே. அப்போ பகையாளியாக இருக்கக்கூடிய பாஜகவோடு கூட சேருகிறார்கள். பங்காளியாக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தையோ டிடிவியோ கூட அவர்கள் கன்சிடர் செய்யவே ஒரு பொருட்டாக கருதவே இல்லையே என்கிற கோபம் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே ஒன்றுபட்ட அதிமுக சாத்தியமில்லை என்கிற போது அவர்களுக்கு வெற்றி சாத்தியமில்லை என்பது அதிமுக தொண்டர்களுக்கு நிச்சயமாக தெரிகிறது. அதனால் இந்த தேர்தல் தோல்விக்கு பின்பு அதிமுகவிலே வந்து வரப்போகிற சட்டப்பேரவை தோல்விக்கு பின்பு அவர்கள் நிச்சயமாக ஜெயிக்க போகிறதில்லை. அதிமுக மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும். உட்கட்சியிலே ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும். அந்த கலவரத்திலே வந்து இவரெல்லாம் வந்து தூக்கி வீசப்படுவார். எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை தூக்கி வீசப்படக்கூடிய நிலைமை கூட வந்தாலும் ஆச்சரியப்பட்டது.
இல்லை, போகிற இடமெல்லாம் எடப்பாடி என்ன சொல்கிறாருன்னா, திமுகவை எதிர்க்கிறதுக்கு தான் நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோம், ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக பேசிட்டு இருக்காரு. அந்த விஷயம் வந்துட்டு தொண்டர்களுக்கு போதாதா உற்சாகமாக செயல்படுறதுக்கு?
தொண்டர்களே இல்லையே. எல்லா இடத்துலையுமே ஒரு தெரு முழுக்க ஆட்களை வந்து திரட்டி கொண்டு வந்து செலவு பண்ணி பட்டுவாடா பண்ணி வந்து எடப்பாடி வந்து பேசுகிறாருன்னு சொல்லி முட்டுச்சந்தில் தான் நிறுத்தி வைக்கிறாங்களே. கட்சி தான் முட்டுச்சந்தில் நிற்கிதுன்னு இல்லையே, தலைவர்களும் முட்டுச்சந்தில் தான் நிற்கிறாங்க. பாஜகவை எதிர்க்க வலிமை இல்லாத ஒரு இடத்துல நடக்க போவது மாநிலத்தில் வந்து ஸ்டாலின் ஆட்சி தொடர வேண்டுமா வேண்டாமா என்கிற தேர்தல், அதிமுகவா திமுகவா என்கிற போட்டியே நிகழாமல் போயிருமோங்கிற ஒரு கவலை இருக்கிறது பல பேருக்கு. அதிமுக தொண்டர்களுக்கு திமுகவை வந்து நமக்கு அதற்கு நிகராக நின்று அவர்களை வந்து களத்திலே விளையாடக்கூடிய, தேர்தல் அரசியலிலே வெல்லக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக நம்ம இவ்வளவு காலம் இருந்துட்டோம். இந்த முறை வந்து பாஜகவின் தொங்கு சதையாக நாம் மாறிவிட்டோமே என்கிற வருத்தம் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய பயணத்தினால எந்த பெரிய மாற்றமும் வரல.
ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாம் சார் என்ன நடக்குதுன்னு. நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. நன்றி சார்.